நாக்பூர் கலவரம் பற்றி நீங்கள் அறிந்திருக்கலாம். நான் ஒரு வீடியோ தயாரித்திருந்தேன். அது ஏவுரங்கசீப்பின் கல்லறையை மாற்றுவது பற்றியதாக இருந்தது. இந்த விஷயத்துடன் தொடர்புடைய தோராயமாக 30 ஆண்டுகளாக பல பிரச்சனைகள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக ஒரு திரைப்படம் கூட வெளியாகியுள்ளது. இந்த விஷயம் இப்போது ஒரு விவாத தலைப்பாக மாறியுள்ளது. ஏவுரங்கசீப் பற்றிய விவாதத்தை தொடங்கியது நாக்பூரில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள். அவர்கள் கூறுவது, நீங்கள் வரலாற்றை படித்து பார்க்க வேண்டும், பாட புத்தகங்களில் இருந்து அவுரங்கசீப்பை புகழ்ந்து கூறும் விஷயங்களை மாற்ற வேண்டும் என்பதாகும். இது தொடர்பாக ஷரத் பவாரின் பழைய அறிக்கைகளும் உள்ளன. ஷரத் பவார் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். பின்னர் இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டது சிவசேனா. இப்போது இந்த விஷயம் பெரிய அளவில் சமூக ஊடகங்களிலும் மற்றும் பிற பேச்சுக்களிலும் விவாதிக்கப்படுகிறது. இதை பற்றி பேசும்போது இந்தியாவை துரோகித்த ஒரு ஆட்சியாளர் இல்லை என்பது வரலாற்று உண்மை. இது எதுவும் பெரிய நிகழ்வு அல்ல. இது விரிவடைந்த உண்மையும் கைத்தட்டலும் நகைச்சுவையும் அல்ல, பெரிய உண்மை மட்டுமே. இந்திரா காந்தியின் காலத்தில் இடது சார்பு அறிஞர்கள் தான் இந்தியாவின் வரலாற்றையும் பள்ளி பாடத்திட்டத்தையும் முழுவதுமாக மாற்றி எழுதினர். காங்கிரஸ் ஆட்சியின் கீழும் இடதுசாரி அறிஞர்களுக்கு தான் பாட புத்தகங்களும் வரலாறும் ஒப்படைக்கப்பட்டன. இல்லாத பொய்களை அனைத்தும் சேர்த்து அவுரங்கசீப்பை சித்தரித்து பெரிய நிகழ்வுகளாக மாற்றினர். வரலாற்றுக்கு செய்த அநீதியே இது. இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் யாரிடமாவது கேட்டால் புரிந்து கொள்ளலாம். சமீபத்தில் ஃபஹீம் கான் என்ற ஒருவர் நாக்பூரில் ஒரு பேச்சு நிகழ்த்தினார். அதுதான் இந்த கலவரத்திற்கு காரணமானது. அவர் முஸ்லிம் சமூகத்தின் ரமலான் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருந்தார். அதனுடன் தொடர்புடைய மைனாரிட்டி டெமோக்ராட்டிக் கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. ஃபஹீம் கான் என்ற அந்த நபர் ஒரு பேச்சு நிகழ்த்தினார். அதில் மிக மோசமான சொற்களையும் வார்த்தைகளையும் பயன்படுத்தி நாக்பூர் போலீஸையும் அரசாங்கத்தையும் நிர்வாகத்தையும் ஊழியர்களையும் தாக்குவோம் என்றும் கொல்வோம் என்றும் கூறினார். இந்த வீடியோ நான் பார்த்தேன். அதில் கூறப்பட்டிருந்த விஷயங்களை இங்கே சொல்ல முடியாது, ஏனெனில் அது மிகவும் மோசமாக இருந்தது. இந்த வீடியோ திடீரென வைரல் ஆனது. இது நேரடியாக கலவரத்திற்கு அழைப்பு விடுப்பதாக இருந்தது. இந்த கலவரத்தை தொடங்கியது முஸ்லிம் ஆதரவாளர்கள், இந்துக்கள் அல்ல என்பது தவறானது. இதுதான் இதற்குள் உள்ள மிக அடிப்படையான விஷயம். இந்த பேச்சு முஸ்லிம் சமூகத்தை மிகவும் தூண்டிவிட்டது. இது திடீரென அவர்களின் தலையில் ஏறி அவர்கள் தாக்குதலை தொடங்கினர். இந்த கலவரத்தில் தோராயமாக 50 போலீசார் காயமடைந்தனர். 15 போலீசாரை கோடரியால் கழுத்தை வெட்டி கொன்றனர். பின்னர் அரசாங்கமும் போலீசும் இறங்கி பதிலடி கொடுத்தனர். நான் அதன் வீடியோ பார்த்தேன். மராட்டிய போலீஸ் இவர்களை ஒரு பெரிய தெருவில் வந்து 1500 பேருடன் ராலி செய்து மிகவும் பயங்கரமாக கோஷமிட்டு தாக்கினர்.
10-25 போலீசார் லத்திகளால் அவர்களை வெட்டி தரையில் வீழ்த்தினர். இந்த வீடியோ போலீசாரே பரப்பினர். இந்த கலவரத்தில் முஸ்லிம் சமூகம் வசிக்கும் பல கிராமங்களிலும் அவர்கள் அதிகமாக உயர்ந்து அடித்து தள்ளினர். இனி யாரும் மௌனமாக இருக்க முடியாது. அனைவரும் ஒரு நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். இனி அழுகை தொடங்கப் போகிறது. இதை தொடங்கியவர் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் எங்கேயாவது கலவரம் ஏற்படும் போது பிரச்சனை உருவாக்குவது இது போன்றவர்கள்தான். இது ஒரு நட்புறவாக போக வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. திடீரென இவர்கள் தூண்டப்படுவார்கள். இன்று இந்தியாவின் ஜனநாயக அரசாங்கத்திற்கு இந்த தோல்வியை மாற்ற எதுவும் போவதில்லை. இதற்கிடையில் நிதின் கட்கரியை பற்றியும் பதில்கள் வந்தன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிதின் கட்கரிக்கு எதிராக போட்டியிட்ட ஃபஹீம் கான் என்ற அந்த நபர்தான் இந்த கலவரத்திற்கு காரணமானவர். ஃபஹீம் கானின் கட்சிக்கு நாக்பூர் நகரத்தில் 11% வாக்கு சதவீதம் மட்டுமே கிடைத்தது. அதன் பிறகும் அவருக்கு 1000 வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இது காட்டுவது அவரின் முக்கியத்துவம் குறைவு என்பதாகும். அதன் பிறகும் அவரும் அவரது சக ஊழியர்களும் ஒரு முஸ்லிம் பிரிவை உருவாக்க முயற்சித்த போது தோராயமாக 50 போலீசார் காயமடைந்தனர். 10 போலீசாரை கோடரியால் கழுத்தை வெட்டி கொன்றனர். பின்னர் அரசாங்கமும் போலீசும் இறங்கி பதிலடி கொடுத்தனர். இந்தியா இஸ்லாமிய நாடு அல்ல, ஜனநாயக நாடு. இந்த நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கு ஒவ்வொரு குடிமகனின் உரிமையையும் சொத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு உள்ளது. இதை புரிந்து கொள்ளாதவர்களுக்கே இந்த பிரச்சனை. இந்தியாவில் வாழ முடியும் விதம் ஜனநாயக முறையில்தான். இஸ்லாமிய முறையில் வாழ விரும்புபவர்களுக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் உள்ளன. இந்தியாவில் சுதந்திரம் உள்ளது, பேசலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு வரம்பு உள்ளது. இந்த வரம்பை மீறினால் இந்திய புலிகள் என்னவென்று காட்டிக் கொடுப்பார்கள். ஜெய் ஹிந்த்.